நம்முடைய மக்கள் உரிமை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அணியினுடைய மாநில செயலாளர் அன்பு சகோதரர் வழக்கறிஞர் எல் தீன் முகமது அவர்கள் சிறிது நேரம் உரையாற்றுவார்கள்.
எல்லா புகழும் இறைவனுக்கு. நம்முடைய இந்திய தேசத்தின் எழுபத்தி ஏழாவது குடியரசு நாள் இந்தியா முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. அதன் ஒரு பகுதியாக முத்துப்பேட்டை நகர தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எப்போதும் போல இந்த ஆண்டும் நம்முடைய பொதுச் செயலாளர் பேராசிரியர் முனைவர் ஜே காஜாகனி சார் அவருடைய தேசிய கொடி ஏற்றி வைத்து சிறப்பு செய்திருக்கின்றார்கள். இந்நிகழ்வுக்கு வரவேற்றிருக்கும் ஆசாத் ஜமாத் நிர்வாகிகளுக்கும் நம்முடைய மதரசா தலைமை இமாம் அவர்களுக்கும் நம்முடைய தலைமை செயற்குழு உறுப்பினர் அப்பா நெய்னா முகமது அவர்களையும் முன்னாள் மாவட்ட செயலாளர் என் எம் எம் சீமான் அவர்களையும் தமுமுக நகர செயலாளர் யாசின், இந்நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த நகர தலைவர் தமுமுக மன்சூர் அண்ணன், முன்னாள் தலைவரும் இந்நகரத்தை சிறப்பாக கட்டமைத்த சகோதரர் அலீம் மற்றும் இப்பகுதியின் பேரூராட்சி மன்ற உறுப்பினர் நஜிமா காமிம் உள்ளிட்ட அனைவர் மீதும் அந்த ஏழைகளுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக கூறிக்கொண்டு இந்த குடியரசுடைய ஒரு வாழ்த்து செய்தியாக நம்முடைய இந்திய நாடானது ஆங்கிலேயரிடம் இருநூறு ஆண்டுகளுக்கு மேலாக அடிமைப்பட்டு கிடந்தது. நம்முடைய முன்னோர்கள் அரும் பாடுபட்டு இந்திய தேசத்தின் விடுதலையை உறுதி செய்து ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்த தேசமானது விடுதலை பெற்றது. அதைத் தொடர்ந்து இந்நாட்டிற்கு நம் நாட்டை ஆளுவதற்காக மக்களாகிய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அமைய வேண்டும் என்ற அடிப்படையிலே மக்களாட்சி தத்துவத்தின் அடிப்படையிலே அரசியலமைப்பு சட்டம் உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்திலேயே டாக்டர் அம்பேத்கர், காயிதே மில்லத் உள்ளிட்ட சட்ட மேதைகள் ஒன்று கூடி பல்வேறு நாடுகளிலிருந்து நம்முடைய நாட்டிற்கு ஏதுவான சட்டங்களை தருவித்து அதனை உருவாக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் நம்முடைய இந்திய நாட்டிலே ஒப்படைக்கப்பட்டது. அதன் பிறகு பல்வேறு திருத்தங்கள் செய்யப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு, அதாவது இன்றைய நாளிலே அந்த அரசியலமைப்பு சட்டமானது நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது. அந்த அரசியலமைப்பு சட்டத்தின்படி நம்ம இந்திய நாட்டுடைய அடி குடிமக்களுடைய அடிப்படை உரிமைகளையும் கடமைகளையும் பேணி காக்கக்கூடியது அந்த அரசியல் சட்டமானது. அதனை பேணி காக்க வேண்டிய ஒவ்வொரு கடமையும் நம்முடைய அனைவருக்கும் இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு அந்த ஒரு உறுதிமொழி மட்டும் நான் கூறி விடைபெறுகிறேன். நன்றி. இந்திய எனது நாடு, இந்திய அனைவரும் எனது உடன்பிறப்புகள்.
இந்தியர் அனைவரும் எனது நாட்டை
என் நாட்டை நான் பெரிதும் நேசிக்கிறேன். இந்நாட்டின் பல பெருமைக்காகவும் பன்முக மரபு சிறப்பு சிறப்பிற்காகவும் நான் பெருமை அடைகின்றேன்.
நாட்டின்.
இந்நாட்டின் பெருமை தகுந்த விளங்கிட என்றும் பாடுபடுவேன். என்னுடைய பெற்றோர், ஆசிரியர்கள், எனக்கு வயதில் மூத்தோர் அனைவரும் மதிப்பேன். எல்லோரிடமும் அன்பும் மரியாதையும் காட்டுவேன். என் நாட்டிற்கும் என் மக்களுக்கும் உழைத்திட முயன்று நிற்பேன். அவர்கள் நலமும் வளமும் பெறுவதில் என்றும் மகிழ்ச்சி அடைவேன். நன்றி.